என் செல்ல குழந்தையே, இன்று நாக சதுர்த்தியின் வியாழக்கிழமையில் வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கான நல்ல செய்தியினை கொண்டு வந்து உன் வராகி அம்மா உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, நீ இந்த தாயானவள் என்னை நீ காக்க வைக்காமல் உள்ளே அழைத்து விட வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளைக்கு இந்த வராகி தருகின்ற ஒவ்வொரு செய்தியும் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய நல்ல செய்தியாக மாறிவிடும். என் குழந்தை, நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த செய்தியாகவும் இருக்கலாம் அல்லவா? என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து உனக்கான நல்ல செய்தியும் நல்ல வாய்ப்புகளும் நிச்சயம் உன்னை வந்து சேரும். என் குழந்தை, நீ உன் எதிர்காலத்தை எப்படி அமைக்க வேண்டும் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். இனிமேல் நீ பயப்படாமல் இரு. நீ ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கையை ஒரு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவேன். என் பிள்ளையே, உனக்குள் இருக்கின்ற சில விஷயங்கள் தான் உனக்கு மிகப்பெரிய தடைகளாக நின்று கொண்டிருக்கின்றது. அந்த தடைகளை தவிர்த்து எறிகின்ற எண்ணம் உனக்குள் எப்போது வருமோ அப்போது இந்த வாழ்க்கை நிச்சயமாக வென்று காட்டுவாய். என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்ல வாழ்க்கையாக மட்டுமே இருக்க போகின்றது. நீ விரும்பியதை உன் கைகளில் தந்துவிட்டால் நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய் என்பதை நன்றாக உணர்ந்து கொண்டேன். என் பிள்ளைக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் தகர்த்தெறிந்து அவள் நம்மோடு துணை நிற்பாள் என்ற எண்ணம் உன் மனதிற்குள் முழுமனமையாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, சந்தோஷமாக வைக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மாவும் எப்போதும் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தை, நீ ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னிடம் கேட்கும் போது அம்மா அதனை உனக்கு நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். நீ என்னிடம் வந்து அழுது புரண்டு என்னிடம் அடியேந்தி கேட்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் தாயானவள் எனக்கு மனவேதனையைத்தான் கொடுக்கின்றது. நீ என்னிடம் ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், இல்லை என்றால் இந்த தாயின் முன்னால் வந்து நின்றாலே போதும். உன்னுடைய உணர்வுகளை நன்றாக புரிந்து கொள்வேன். உனக்கு என்ன வேண்டும் என்பதையும் நான் செய்து தெரிந்து கொள்வேன். இன்று நாக சதுர்த்தி வியாழக்கிழமையில் உனக்கு தேவையாக செல்வமாக இருந்தாலும் சரி, நல்ல வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் நான் ஆசீர்வதித்து தரப்போகின்றேன். என் செல்ல குழந்தை, மகிழ்ச்சியாக கேள். தங்கமே, இன்று நாக சதுர்த்தி நல்ல நாளில் உன்னுடைய அனைத்து கஷ்டங்களுக்கும் உன் தாயானவள் நிச்சயமாக பதில் சொல்வேன் என்று உன் இல்லத்தின் வாசலில் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் இந்த வராகியினுடைய பங்கு இருக்கின்றது என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. என் குழந்தையே, நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும் தீர்க்கமாக எடுத்துவிடு. எப்போதுமே என் மீது முழுமையான பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை நீ செலுத்தி விட்டாயோ அப்போது உன் மீது அளவு கடந்த அன்பையும் நான் செலுத்த ஆரம்பித்து விட்டேன். அந்த நாளை நினைத்து பார் என் குழந்தையே. ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், என்னுடைய பிடியிலிருந்து என் பிள்ளை யாரும் விலக முடியாது. உன்னை பலமுறை பல ஆபத்திலிருந்தும் சரியான நேரத்திலும் காத்து கொண்டிருந்தேன். உனக்கான ஒரு நல்ல செய்தியையும் சந்தோஷமான செய்தியையும் கொண்டு வந்து நீ நிற்பதற்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, நீ ஒவ்வொரு காரியத்திலும் தப்பித்து தப்பித்து அடுத்த விஷயங்களுக்கு செல்லும் போது நீ என்னை நினைக்க மாட்டாயா? நீதான் அந்த விஷயத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு விட்டாய் அல்லவா? அங்கே உன்னை காப்பாற்ற வந்தது நான் தான் என்று நீ அறிந்திருக்கவில்லையே. இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. உனது எண்ணங்களை தலையெழுத்தே மாற்றியமைத்து பல நாட்களாயிற்று. இதுவரை செய்த பாவங்களை மன்னித்து உனக்கு புது வழி காட்டப் போகின்றேன். கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நல்ல செய்தி வந்துவிடும். முழு கவனத்தோடு என் மீது திருப்பு. நீயே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு சந்தோஷமாக வாழப்போகின்றாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடக்கிறது என்று சாதித்து கொண்டுதான் இருக்கின்றாய். என் குழந்தை, இன்னும் புரிய வேண்டிய விஷயங்கள் உனக்கு நிறைய இருக்கின்றது. நீ இந்த அம்மாவிடம் எனக்கு எதுவுமே நீ தரவில்லை என்று குறை சொல்லாதே. ஏனென்றால் உனக்கு தெரியாமலே உன்னை பல ஆபத்திலிருந்தும் பல பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, அதை விட இந்த உலகத்தில் உன்னிடம் என்னை விட யாராலும் அதிக அளவில் அக்கறை காட்டிவிட முடியாது. இங்கே இருக்கும் சில உறவுகள் பணம் இல்லை என்றால் ஒதுக்கி விடுகின்றார்கள். இதையெல்லாம் உன் தாயானவள் நான் கண்டும் காணாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு இந்த வராகியானவள் நிச்சயமாக எல்லா வளங்களையும் தகுந்த நேரத்தில் தந்தருளுவேன் என்பது அவர்கள் அறியவில்லை. என் குழந்தைக்கு உனக்கான பாதையை நீதான் தேர்ந்தெடுக்க வேண்டும். வெற்றியானாலும் தோல்வியானாலும் துணிந்து அதனை எதிர்கொள்ள வேண்டும். அதற்கு துணையாக இந்த தாயானவள் நான் உன்னோடு இருக்கின்றேன். நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் விரைவில் நிகழ்த்துவேன். நல்ல செய்தியொன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நீ மகிழ்ச்சியுடன் தயாராக இரு. நல்லதே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.